இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மற்றும் கேள்விப்படாத சில கடல்வாழ் உயிரினங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். கடலில் இருக்கிற உயிரினங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலே இந்த ஒரு வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இதெல்லாம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தா இந்த ஒரு வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாங்க டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோ போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ். மற்ற ஜெல்லி ஃபிஷ்ஷோட ரொம்பவுமே அதிகபட்ச டேஞ்சரஸான ஜெல்லி ஃபிஷ்னா அது இதுதான். உலகத்திலே மிகவும் ஆபத்தான ஜெல்லி ஃபிஷ்னாலும் அந்த இதுவும் இதுதான். அதாவது இந்த பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ் அப்படின்றது மோஸ்ட்லி வந்து செம்ம டேஞ்சரஸாக, அது மட்டும் இல்லாமல் டாக்ஸிக்கு ரொம்பவுமே. இப்போ நம்ம ஸ்கின்ல எதாவது பட்டதுன்னா அதோட வெனாம் பாய்சன் வந்து அப்படியே கிட்டத்தட்ட செம்ம ஸ்பீடாக இறங்குமா. அதாவது ஒரு மனுஷனுக்கு கார்டியாக் அரெஸ்ட், அதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் வர வரைக்கும் எந்த ஒரு ஜெல்லி ஃபிஷ் வந்து நம்மளை விடாத அவ்வளோ அளவு செம்ம டேஞ்சரஸ் கொடியதான ஒரு ஜெல்லி ஃபிஷ் தான் இந்த ஒரு பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ். இதே பெரிய பெரிய ஷார்க்குகளுக்கு பட்டால் எதுவுமே ஆகாது. அதே சின்ன ஒரு ஷார்க்குக்கு இந்த ஒரு ஜெல்லி ஃபிஷ் மேலே பட்டுதுன்னா சின்ன ஷார்க் சீக்கிரமாக இறந்து போயிடும் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த ஜெல்லி ஃபிஷ்க்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. ஷார்க்கே வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெத்தான ஒரு கடல்வாழ் உயிரினம். அதுக்கே இது வந்து ஷாக் கொடுக்குது இந்த ஒரு ஜெல்லி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடலில் ஸ்விம் பண்ணுறப்ப ஜெல்லி ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா நார்மலாகவே தள்ளியில் இருங்க. ஏன்னா அது ஒரு டப்புக்கு டப்புக்குன்னு ஒட்டிக்கிச்சுன்னா கூட நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம மேலே டக்குன்னு பாய்சனை வந்து கக்கிடும். ஸோ ரொம்பவுமே டேஞ்சரஸ் ஆனது தான் இந்த ஒரு பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ். அது மட்டும் இல்லாமல் இதுக்கிட்ட 8000 செல்ஸ் கிட்டே இருக்குது. நம்ம மேலே பட்டுதுன்னா போதும், நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் எல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஆப்பு வச்சுட்டு போயிடும். அடுத்தது இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது காப்ளின் ஷார்க். அதாவது இந்த ஒரு ஷார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்க் வகையை சேர்ந்தது. ஆனால் பார்க்க ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும் நார்மல் ஷார்க்கோட. ஏன்னா இந்த ஒரு ஷார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீப்பி ஏலியன் ஃபேஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட் நேரத்தில் பார்க்குறப்ப இது ஒரு பார்க்க ஏதோ செம்ம பெரிய ஏலியன் மாதிரி தோணுமா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு டைனோசர் ஷார்க்குன்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்குது. ரொம்பவுமே ஒரு ஸ்கேரிஃபையான ஷார்க்கு தான் இந்த ஒரு ஷார்க். இது பார்க்க ஏதோ ஈட்டி மாதிரி தானே இருக்குது இதோட மூக்கு. ஆனால் இது எப்படி சாப்பிடுதுன்றதை கொஞ்சம் பாருங்களேன். அதுக்கு வாயே சின்னது தான். அது கொஞ்ச நேரத்தில் போனோடனே அப்பா அப்படியே வாயில மூடி சாப்பிடுது. ஸோ இந்த ஒரு ஷார்க்கை நீங்கள் கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஆழமான இடத்துல தான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ரேரஸ்டான ஒரு ஷார்க் தான் சொல்கிறாங்க. நீங்கள் அதிகபட்சத்தில் பார்க்க முடியாது. ஸோ இந்த ஒரு ஷார்க் பேர் காப்ளின் ஷார்க், இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் ஸ்பைடர் கிராப் அப்படின்வாங்க. அதாவது இதுதான் இது உலகத்திலே இருக்கிற பெரிய ராட்சச நண்டு அப்படின்றாங்க. ஏன்னா இதுக்கு கால்கள் வந்து 10 இருக்குது, வேர்ல்டுலேயே ரொம்ப பிக்கெஸ்ட். அது மட்டும் இல்லாமல் 20 கிலோ கிட்ட இருக்குமாங்க இந்த ஒரு நண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தையோட வெயிட், ஒரு குழந்தை பிறந்து அது 20 கிலோ வெயிட் வர வரைக்குமே இந்த ஒரு நண்டு பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோவை அசால்ட்டாக வந்துருதான். இந்த ஒரு நண்டு நீங்கள் நார்மலாக வந்து கடலில் மேல் பகுதியில் பார்க்க முடியாது, கடலுக்கு அடியில் வந்து தான் இருக்குமா. அதாவது கீழே வந்து ஒரு லேண்டு மாதிரி இருக்கும்ல, அந்த ஒரு இடத்துல தான் இந்த ஒரு நண்டு இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 150லேருந்து 200 மீட்டர்ஸ்க்கு அடியில் இருக்குன்றாங்க வாட்டரில். அது மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கும் 100 வருஷத்துக்கும் மேற்பட்டுமே இந்த ஒரு நண்டால் தன்னை வந்து சர்வை பண்ணிக்க முடியுமா. அதாவது இந்த நண்டோட காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷம் 100 வருஷம் தாண்டியும் போகலாம் அப்படின்றாங்க. ஸோ நண்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க மறக்காமல் கீழே வந்து ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நண்டு பிடிக்குன்றதையும் சொல்லுங்கள்.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது ஏங்கலர் ஃபிஷ். அதாவது இந்த ஒரு ஃபிஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து கடலுக்கு மேலே பார்க்க முடியாது, கீழே அதாவது ஒரு ரொம்ப ஆழ்கடலான இதில் தான் பார்க்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டைமண்ட் மாதிரி மினுமினுக்கும். அது பேர் லூமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருட்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதுக்கு ஏதோ சக்தி இருக்கிற மாதிரி எல்லாம் காமிப்பாங்க, ஏதோ நம்ம கார்ட்டூனில் பார்க்குற மாதிரி. ஆனால் உண்மையாலே இந்த ஒரு ஃபிஷ்ஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா லூமினன்ஸ் அப்படின்னு சொல்லி மேலே ஒரு டைமண்ட் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு சீ மான்ஸ்டர் ஃபிஷ் அப்படின்றாங்க. நீங்கள் நார்மலாக பார்க்குற ஃபிஷ்ஷோட இது ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ்ன்றாங்க. ஏன்னா இதோட உடம்பு, இதுக்கு மேலே இருக்கிற பற்கள் இதெல்லாம் பார்க்க ரொம்பவுமே விகாரமாகவும் அகோரமாகவும் இருக்கும். ஆனால் பார்க்க ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கை தரும். இந்த ஒரு மீனோட தோற்றத்தை வச்சு நம்ம பார்க்கலாம், ஏதோ பார்க்க ஏதோ வில்லன் ஃபிஷ் மாதிரியே இருக்குல்ல, ரொம்பவுமே பார்க்க பயங்கரமாக ஒரு ராட்சச ஃபிஷ் மாதிரி. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது பிளாப் ஃபிஷ். அதாவது இந்த ஒரு ஃபிஷ்ஷை பார்க்க ஏதோ ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரியே தானேங்க இருக்குது. அதாவது வயசான ஒரு கார்ட்டூன் கேரக்டர் கண்ணு மூக்கு வாய் எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ஃபிஷ்ஷுக்கு இருக்குது. நல்லா ஷேவிங் பண்ண ஃபிஷ் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஃபிஷ்ஷோட முகத்தை பார்க்க அப்படியே ஹியூமன் ஃபேஸ் மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வெளியில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி நல்லா குழ குழ குழன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வித்தியாசமான சீ கிரியேச்சர் அப்படின்றாங்க. இந்த ஒரு ஃபிஷ் வந்து கிட்டத்தட்ட கடலுக்கு மேலேருந்து கிட்டத்தட்ட 2000 அடிக்கு கீழே தான் வந்து இந்த ஒரு ஃபிஷ் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்குமா. இதை கடலுக்குள்ளே பார்க்குறப்ப நார்மலாக இருக்குமா, ஆனால் வெளியில் எடுத்து பார்க்க ஏதோ ஜெல்லி வந்து வீணாக போன மாதிரி கொல கொலன்னு இருக்குமா. ஒரு பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரியேச்சர் மாதிரி இருக்குமா. ஸோ ஓகே, ஒரு சின்னிக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இதுலேருந்து நீங்கள் புதுசாக ஏதோ ஒரு ஃபிஷ் வகையை பார்த்துருப்பீங்க, என்ன கேட்டிருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஸோ அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.